அம்மன் கோவில்களில் திரளான பக்தர்கள் வழிபாடு. பெண்கள் நெய் தீபம் ஏற்றி நேர்த்திக்கடன் செலுத்தினர். அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை தமிழகம் முழுவதும் அனைத்து அம்மன் கோவில்களிலும் ஏராளமான பெண்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். இந்த மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமைகளில் அனைத்து கோவில்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். ஆடி வெள்ளியன்று மாலை நேரத்தில் அம்மனை அலங்கார கோலத்தில் பார்த்து வழிபாடு செய்தால் வளங்கள் அனைத்தும் வந்து சேரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த மாதத்தில் வரும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி தினங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாதத்தில் அதிகமாக இருக்கும். ஆடி மாதத்தில் மட்டும் சிவன் சக்திக்குள் அடக்கமாகி விடுகிறார் என்பது ஐதீகம். இந்நிலையில் கும்பகோணம் அருகிலுள்ள பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவிலில் திரளான பக்தர்களும் பெண்களும் கலந்து கொண்டு அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆடி வெள்ளிக்கிழமை தினத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டதால் பல மணி நேரம் காத்திருந்து நீண்ட வரிசையில் நின்று அம்மனை வழிபட்டனர். டெல்டா மலர் செய்திகளுக்காக பட்டீஸ்வரத்திலிருந்து சரவணன்.
மதவாரண பிள்ளையாரின் மலரடி போற்றி, தேனுபுரீஸ்வரர் திருவடி போற்றி, ஞானாம்பிகையின் பொன்னடி போற்றி, முருகக் கடவுளே உன்னடி போற்றி. பட்டீஸ்வரம் தினம் பாடும் ஸ்வரம், தேவி துர்கவளின் திருமந்திரம். பட்டீஸ்வரம் தினம் பாடும் ஸ்வரம், தேவி துர்க்கையவளின் திருமந்திரம்.